இது நாள் வரைக்கும் பகையாக இருந்தவங்க நட்பாக மாறுறதுக்கும், ஆனால் இது நாள் வரைக்கும் நட்பாக இருந்தவங்க பகையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் நீங்கள் வந்து பழசை கிண்டாமல் இருந்தாலே போதும். என்ன கர்மாவோ அந்த கர்மா தான் நடக்கும். வினை விதைத்தவன் வினையறுப்பான், திணை விதைத்தவன் திணையறுப்பான். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை ஒவ்வொரு ராசிக்கு தரும் அப்படின்றத பார்ப்போம். முத ஏன் இந்த இவ்வளோ முக்கியத்துவம் தரோம் அப்படின்னம்னாக்கா, குருவை பொறுத்த வரைக்கும் சுப தன்மைகள் அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்பும், சனியை பொறுத்த வரைக்கும் பயத்தன்மைகளை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். சுபத்தன்மைகள் பயத்தன்மைகள்ன்றது பயன்றது என்னன்னாக்கா, அதிகபட்சம் சனி பெயர்ச்சினாலே அரண்டவனுக்கெல்லாம் இருண்டதெல்லாம் பேய் மாதிரி தான். நம்ம வந்து சனியும் சுபக்கோள் தான், அவரும் குருவும் பாப்பக்கோள் தான் அப்படியும் பார்க்கலாம். அது ஒரு கோள், அவ்வளோதான். ஆனால் அதோட எனர்ஜி அப்படின்றது மாறுபாடான தன்மைகளை நம்மளுடைய வருத்தங்களை தர்றது அதிகமாகவும் சனி செய்கிறதும், நம்மளுடைய சந்தோஷங்களை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகளை குரு தரதுமாக நம்ம கருதுகிறோம். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் மாறுறப்ப, அதாவது மாறுறப்பனாக்கா ஐ மீன் முந்நூற்றறுபது டிகிரின்றது ஒரு வட்டப்பாதை, அதாவது ஒரு ஸ்பேஸோட ஒரு நம்மளுடைய கண் வந்து சுற்றி வந்தால் முந்நூற்றறுபது டிகிரி மட்டும்தான் பார்க்க முடியும். அதில் ஒரு டிகிரி கம்மியாகவோ ஒரு டிகிரி கூடவோ நம்முடைய கண்களால் பார்க்க முடியாது. அதே மாதிரி தான் வானவெளியும் முந்நூற்றறுபதாக நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அதில் பன்னெண்டு ராசியாக பிரிக்கிறப்ப முப்பது முப்பது டிகிரியாக முப்பது இன்ட்டு பன்னெண்டு சேர்த்தோம்னாக்கா உங்களுக்கு முந்நூற்றறுபது வந்துடும். அதனால தான் நம்ம வருடத்திற்கு கூட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள்னு வச்சுருக்கோம். ஒரு தோராயமான அந்த அஞ்சு நாள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிக்கிட்டே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது முந்நூற்றறுபத்தஞ்சே கால் நாள் ஒரு ஆண்டுன்றோம். அது ஒரு ராசியோட சுற்றுப்பாதை அப்படின்னு வச்சுருக்கோம். அதெல்லாம் ஜென்ரலாக நீங்கள் பேசிக்கான ஒரு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இப்போ அஸ்ட்ராலஜின்றதை விட ஃபிசிக்ஸ் ரீதியாக அஸ்ட்ரானமி ரீதியாக இந்த பிளானட்ஸோட பொசிஷன் எப்படி, அதோட வைப்ரேஷன் எப்படி, அதோட நேச்சர் தன்மை எப்படி, அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம வந்து இது வந்து ஒரு சயின்ஸாக பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது உங்களுக்கு கெமிஸ்ட்ரியாக தெரியும். இது வந்து ஒரு பியூர் சயின்ஸாகவே நம்ம கன்சிடர் பண்ண முடியும். பட் இது எதையுமே ப்ரூவ் பண்ண முடியாதுன்றதுனால, ப்ரூவ் பண்ண முடியாதுனாக்கா இப்போ கடவுள் அப்படின்றது இருக்காரா இல்லையா அப்படின்னம்னாக்கா, இருக்காருன்னு சொல்கிறோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் அதை அப்படி இருக்காருன்னு சொல்கிறதுனால நானும் இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இல்லைன்னு சொன்னோம்னாக்கா மேஜரான பீப்புள்ஸ் இருக்கிற இடத்துல நம்ம இப்போ இருக்காருன்னு சொன்னோம்னாக்கா நம்ம பைத்தியக்காரத்தனம் ஆகிடுவோம். அப்போ நம்ம அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வருவோம். ஏன்னாக்கா அது மேஜராக எப்போ மேஜராக ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு பயணப்படுறாங்களோ அந்த இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னம்னாக்கா, சர்வைவல் பண்ணணும் அந்த இடத்துல அப்படின்னம்னாக்கா நம்ம அவங்கள ஒத்து போகிறது தான் பெஸ்ட்டு. அப்போ இந்த இடத்துல என்னென்னாக்கா ஒரு சயின்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு அஸ்ட்ரானமி பேஸ்டு அஸ்ட்ராலஜி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னாக்கா இது வானியல் சார்ந்த ஒரு நுண்கலை தான்.
ஆனால் இதில் என்னன்னாக்கா நீங்கள் விசிபிளாக நீங்கள் பார்க்க முடியாது. எப்படி ஒரு காதல், காமம், பாசம், நேசம், அன்பு இதெல்லாம் உங்களால் விசிபிளாக பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஆனால் அதோட வைப்ரன்ஷன் மனோ ரீதியாக எவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாக்குது பார்த்தீங்களா? அது வந்து எவ்வளோ தன்மையில் நம்ம ஆழ்ந்து அதுக்குள்ளே டிப்ரெஸ் ஆகி அதாலே நம்ம வாழ்க்கையில் ரொம்ப கம்ப்ரெஸ் பண்ணி ரொம்ப சப்ரஸ் ஆகிடுறோம். ஏன்னா ஒரு அருவமான ஒரு கோட்பாடு, அருவமான ஒரு கான்செப்டு இந்த இவ்வளோ பெரிய உருவத்தை ஒரு நிலைகுலைய வைக்கிது பார்த்தீங்களா? ஒரு பெரிய அளவில் மகிழ்ச்சி அடைய வைக்கிது பார்த்தீங்களா? அப்போ அந்த கான்செப்டுக்கு நம்ம வந்து கட்டுப்பட்டவங்களாக இருக்கோம். அதே போல் தான் இந்த பிளானட்டுக்கு பிளானட்டுக்குள்ளே இருக்கிற எனர்ஜிகள் அது வந்து அதுக்கு ஒரு கான்செப்டுகள், அது ஒரு தியரி. சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாயார், இது வந்து கான்செப்டு. அப்போ இதை வந்து மாற்றியும் போட முடியாது. சூரியன் வந்து தாய், சந்திரன் வந்து தந்தை அப்படின்லாம் மாற்றியும் போட முடியாது. அது ஒரு கான்செப்ட். இந்த தியரிக்குள்ளே நம்ம லாஜிக் வரப்போ இது எல்லாமே நீங்கள் வந்து சில விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் அப்படியே ஏற்றுக்காத பட்சத்தில் என்னன்னாக்கா அது உங்களுக்குள்ளே ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நம்ம அப்படியே ஏற்றுக்குவோம், ஆனால் அதை லாஜிக்கலான முறையில் அணுகுவோம். அப்போ ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் எடுத்துக்கிறப்ப அதை அக்செப்டபிலிட்டியாக இருக்கணும். அக்செப்டபிலிட்டி இருந்தால் மட்டும் தான். அதனால தான் சொல்லுவேன், ஜோதிடம் அப்படின்றது என்னென்னா உங்களால் ஏற்புமை தன்மை இருந்தால் மட்டும் பாருங்கள், இல்லைன்னா பார்க்காதீங்க. ஆமாம், குரு பயிற்சி வந்தால் என்ன, சனி பயிற்சி வந்தால் என்ன, நடக்கிறதா நடக்கும். இதெல்லாம் என்னென்னாக்கா அது ஒரு அவேர்னஸ் தான் நம்ம பார்க்கணுமோ ஒழிய அதை போய் அது வந்துடுறதுனால எல்லாமே பெருசாக மாறிடுறது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரியான பலாபலன்கள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தால் மட்டும்தான், எப்பயுமே அந்தந்த பருவத்தில் அந்தந்த விஷயங்கள் நடந்தால் தான் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயம். இப்போ பால பருவம், பள்ளிக்கூடத்துக்கு போகிற பருவம், அப்போ நீங்கள் படிக்கிறது தான் நல்ல விஷயம்னு நம்ம கருதுகிறோம். அந்த இடத்துல போய் கல்யாணத்தையோ அந்த விஷயத்தில் நீங்கள் வீடு உங்கள் பேரில் வீடு வாங்குறதோ அந்த பன்னெண்டு வயசு பத்து வயசில் போய் யோசிப்போமா? கிடையாது. அப்போ நல்லா படிக்கணும் படிக்கணும் ஏதோ ஒரு சம்திங், வேறு என்ன வேலை தர முடியும்? பன்னெண்டு வயசு பத்து வயசு ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு போய் வேறு என்னத்தை நீங்கள் பெருசாக வேலைக்கு போங்கன்னு சொல்லுவீங்களா? இல்லை வீடு வாங்குன்னு சொல்லுவாங்களா? இல்லை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவீங்களா? கிடையாது. அதே இருபது டு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கவங்கள என்ன பண்ணுவோம்? மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் உண்டான வாய்ப்புகள், இதை தான் நம்ம தேட சொல்லுவோம், தேடுவாங்க. வாழ்வாதாரமும் அதனால தான் இந்த தலைப்பே பார்த்திங்கனாக்கா தாரமும் வாழ்வாதாரமும் அப்படின்றத வச்சுருக்கேன். அப்போ இந்த ஒரு சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுவோம். ஜென்ரலாக நம்ம குரு பயிற்சி பலன்கள் கொடுத்துருக்கோம். பட் இந்த டைம் ஆஃப் பீரியடில் இந்த சர்டன் ஏஜுக்குள்ளே இருக்கவங்களுக்கு, அதாவது டுவெண்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அதாவது ஒரு சென்சிட்டிவான விஷயங்களில் ரொம்ப சிக்கிறாங்க. அது எது உண்டாக்குது? உங்களுடைய திசாபுத்தியா அல்லது கோச்சாரமா? கோச்சாரம்னா இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான தன்மைகளை தரப்போகுது அப்படின்றப்ப இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்க போகுது? அப்போ அதுக்கு அடுத்த வயசில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது தேவையில்லையா அப்படின்னா உங்களுக்கு குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்காக பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அது ஒரு தவறு இல்லை. அடுத்தவங்கனாக்கா நம்மளுடைய ஃபேமிலிக்குள்ளே தானே பார்க்குறோம், நம்மளுடைய நண்பர்களை பார்க்குறோம், நம்மளுடைய உறவினர்களை பார்க்குறோம், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அப்போ அவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையுது, அல்லது நம்ம எப்படிப்பட்ட மன வாழ்க்கையில் இருக்காங்க, எப்படிப்பட்ட பொருளாதார வாழ்க்கையில் இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம். அதன் அடிப்படையில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரோதி ஆண்டுல தாரமாக வாழ்வாதாரமாக அப்படின்றதுல நிலைப்பாடில் எப்படிப்பட்ட தன்மைகள் மாறும் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, தாரம் அப்படின்றதுல ஏழாம் இடம்தான், வாழ்வாதாரம்ன்றது பத்தாம் இடம்தான். பத்தாம் அதிபதி யாருனாக்கா ஏழும் பத்தும் உங்களுக்கு சேம் பர்சன், யார்? புதன் தான். அவர் இருக்கிறது நான்காம் இடத்துல இருக்கார். அதில் யாரோட சேர்ந்துருக்காரு அப்படின்னோம்னாக்கா ஐந்து பன்னெண்டு கூடைய செவ்வாயும் ப்ளஸ் ராகும். அப்போ தொழிலில் சில நுணுக்கமான பிரச்சனைகள் இருக்குது, ஜாபில் ஒரு நுணுக்கமான பிரச்சனைகள், அதாவது அதெல்லாம் சமாளிச்சிடலாம். பட் இந்த ஆண்டு குரோதி ஆண்டு பிறக்கிறது அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல தான். எட்டாம் இடத்துல உதயமாகி அந்த உதய ராசியாதிபதி யாருன்னா சந்திரன். சந்திரன் உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். சும்மா இருந்தாலே வம்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது பேச்சளவில் நீங்கள் கௌரவமாக அதை டீல் பண்ணால் மட்டும்தான் அதில் சக்ஸஸ் ஆக முடியும். ஏன்னா நான்காம் இடத்துல உங்கள் ஏழு பத்து கூடைய, அதாவது தொழில் ப்ளஸ் இன்டர்னல் லைஃப் ரெண்டுமே உங்களுக்கு நான்காம் இடத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கு. கூட ராகு அண்டு செவ்வாய். அப்போ மூர்க்கத்தனமான பிஹேவியர், சொந்தங்கள்லேருந்து ரகசியமான நடவடிக்கைகள், சொந்தங்களாலே அவமானப்படுறதோ அசிங்கப்படுறதுக்கான பயம், வாழ்வியல் தன்மைகள் இதெல்லாமே வரும். இன்னொன்று ஏழாம் அதிபதி யாருனாக்கா ஏழாம் இடத்துக்கு அதிபதியை விட உங்களுக்கு இந்த இடத்துல ராசியாதிபதி போய் ஆறில் மறையுது அப்படின்றது அது ஒரு அனுகூலமற்ற தன்மை. அது ஓப்பனிங் ஒன்றும் தெரியாது, ஏன்னா ஓப்பனிங்கிறது அது சூரியனுடைய ஸ்டாரில் தான் பயணிக்கும். அது ஒன்பது குடையவன் ஆறில் இருந்திருக்கப்போ தந்தைக்கும் உங்களுக்கும் சரி, அல்லது உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் வராது. ஒப்பீனியன் வராதுனாக்கா ஒரு நான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருக்கும். சின்னதாக கேப் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த கேப் வராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னாக்கா அந்த இடத்துல குரு, எனக்கு உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்குமே நீங்கள் உங்களுடைய மோட்டோ, உங்களுடைய தாட்ஸு, பிஹேவியர் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய லைஃப் பேர் இருக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து உங்கள் பையனை கண்டிச்சிங்கனாலோ உங்கள் பையனை திட்டினீங்கனாலோ உங்களுடைய மிஸ்ஸஸோ அல்லது உங்களுடைய ஹஸ்பண்டோ அதை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க உங்களை. அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து தனி மனிதனாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உங்கள் ஃபேமிலிக்குள்ளவே நீங்கள் உங்களுக்கான ஸ்பேஸ் வந்து வேறு மாதிரி தெரியும். மற்றவங்கள்லாம், அதாவது குழந்தைகளும் சரி லைஃப் பார்ட்னரும் சரி தனியாக இருப்பாங்க, நீங்கள் தனியாக இருப்பீங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து உங்களை ப்ளேம் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக அட்டாக் பண்ணுவீங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து உங்களை ஒரே ஆளாக அட்டாக் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ வந்து குரோதி ஆண்டுன்றது உங்களை ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதி, எட்டாம் இடத்துல தான் உதயமாகுது. அப்போ பிரச்சனைகளோட தான் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதில் என்னன்னா மூணாம் இடத்துல ஆல்ரெடி சனி வேறு, அவர் குருசாரம் பெற்றிருக்காரு. அப்போ உறவுகளுக்குள்ளேயும் கசப்பு.
எதையுமே ஜீர்ணிக்க முடியல. பழைய புராணத்தையோ பழைய நினைப்புகளையோ பழைய தன்மையிலையோ வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா அப்போ அதிகபட்சம் நீங்கள் வந்து பழசை கிண்டாமல் இருந்தாலே போதும். ஒருத்தரை நீங்கள், ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் பகை பெற்ற சந்திரன், அதாவது பகைனாக்கா உங்கள் ராசிக்கு அதிபதி நட்பு தான், ஆனால் அது பகை பெற்ற வீடு அவருக்கு, சந்திரனுக்கு பகை பெற்ற வீடு. அது எட்டாம் அதிபதி அவர். எட் எப்போயுமே எட்டாம் அதிபதி ரெண்டில் இருந்தாலே வார்த்தையாலே கெட்டு போகிறதுக்கான வாய் வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அப்போ அவமானங்கள் வர்றதுக்கோ பிரச்சனைகள் வர்றதுக்கோ ஆனால் வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அது ஃபேமிலி டிஸ்பியூட்டாக இருக்கலாம், உங்களுடைய சன் அண்டு ஃபாதர் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், மதர் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஃபாதர் அண்ட் மதர் மதருக்குள்ளே உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், பூர்வீக சொத்து வழி சிக்கல்கள் வரலாம், இதெல்லாமே இருக்கும். ஏன்னா இன்னொன்று என்னென்னா, சில விஷயங்கள் வந்து ரொம்ப நாள் இது வந்து புதுசாக வர்றதுனாங்க, ஆனால் பழைய சண்டை சச்சரவுகள், பழைய பகைகள், பழைய கடன்கள் இதெல்லாமே அடைபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா அதே ஆறு குடையிலேருந்து தனக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு வராரு யார்? சுக்கிரன். அது ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அப்போ அந்த பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அது யார்? சனியோடு சேர்ந்து வர்றாரு, பாக்கியாதிபதியோடு சேர்ந்து வர்றாரு. அப்போ இது நாள் வரைக்கும் பகையாக இருந்தவங்க நட்பாக மாறுறதுக்கும், ஆனால் இது நாள் வரைக்கும் நட்பாக இருந்தவங்க பகையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பகையை இந்த இடத்துல க்ரியேட் பண்ணுறதுக்கு அது துவக்க புள்ளியாக மாறுது. அப்போ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த ஆண்டுன்றது கொஞ்சம் புதிய பகைகள் வர்றதுக்கும் பழைய பகைகள் போகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது. பழசு பழையன கழிதலும் புதியன புகுதலுன்ற மாதிரி இந்த ஆண்டுன்றது எப்படி தைப்பரச பிறந்தா வழி பிறக்குன்றோம், அது போல் என்னன்னாக்கா இந்த இடத்துல போகி மாதிரி தான் ஆகிடுது. அதாவது பழையன கழிதலுன்னாக்கா பழைய பகைகள், பழைய கடன்கள், பழைய பிரச்சனைகள் எல்லாமே நீத்து போயிடும். அது வந்து அது பிரச்சனை வந்து தானாகவே எப்படி ஒரு டெத்து அப்படின்றது உங்களுடைய எல்லா அக்கௌண்ட்டையும் க்ளோஸ் பண்ணுது. நீங்கள் பர்த்து பண்ணதும் பர்த்து ஸ்லிப்பு தராங்க ஹாஸ்பிட்டலில், இன்னாருன்னு பேரை போட்டு இன்னாருக்கு ஆண் குழந்தை பெண் குழந்தை ஏதோ ஒன்று போட்டு இந்த நேரம் அப்படின்னு தராங்க. அது பர்த்து ஸ்லிப்பு. அதை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் பர்த்து சர்டிஃபிகேட்லேருந்து, ஆதார்லேருந்து, பேன்லேருந்து, பேங்க்லேருந்து, ஓட்டர்லேருந்து, ரேஷன் கார்டுலேருந்து எல்லா நம்பரும் க்ரியேட் ஆகுது. நம்பர் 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 அக்கௌண்ட் அக்கௌண்ட்டாகி க்ரியேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஒரே ஒரு டெத்துன்றது எல்லா கணக்கையும் அட் அ செகண்டில் க்ளோஸ் பண்ணுது. அது போல் என்னென்னா இந்த டைம்ன்றது பழைய கணக்கில் அனைத்தும் நீங்கள் அதை நீங்களாக க்ளோஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு பகையை நீங்களாக முடிக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் ஒரு கடனை நீங்களாக முடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது தானாகவே முடிகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே வரும். திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை சொல்லக்கூடியதும் எட்டாம் இடம் தான். அவர் எட்டாம் இடத்துக்கு அதிபதி ரெண்டில் தான் இருக்கார். எதையோ எப்பயோ விதைச்சது நீங்கள் முளைச்சி பெருசாக அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், எப்பயோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சது அது பெருசாக பிம்பமாகி வரவாகி வந்து நிற்கிறது, இதெல்லாமே இருக்கும். அப்போ திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் எப்படி பெரிய அளவில் நமக்கு சப்போர்ட் பண்ணுதோ அதே மாதிரி திடீர்னு திடீர்னு வரக்கூடிய சின்ன சின்ன வீட்டு பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரே ஒரு என்னென்னா, ஏழாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கார். பட்டு லக்ன ராசியாதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆறாம் இடத்துக்கு போனாலும் அவர் யாரோட சாரத்தில் பயணிக்க போகிறாருன்னா அதே ஒன்பது எட்டு ப்ளஸ் ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாயோட சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ ஆறில் இருந்தாலும் யார் யார் கூட உங்களுக்கு பகை வரும் அப்படின்னம்னாக்கா, எதிரிக்கு பகை அது நட்பாக மாறும். அப்போ எதிரிகளுக்கு எது இது வரைக்கும் எதிரியாக இருக்கான், அவன் வந்து எதிரி வந்து இப்போ நட்பாக மாறும். அப்போ நட்பாக மாறுறதுக்கான அனுகூலமான பலன். ரெண்டு பேரும் எதிரியாக இருப்பாங்க. ஒரு பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ ஏறிடுவீங்க, அந்த இடத்துல ஏதோ ஒரு காசு பணத்துக்காக தட்டுப்பாடாக இருக்கும். அந்த இடத்துல பழச பகையை மறந்துட்டு அந்த இடத்துல ஹெல்பிங் டெண்டன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கும் அல்லது அவங்களுக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஜாப் வைஸு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை, ஏன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதோடு லிங்க் ஆனாலே மாற்றன்றது பெரிய அளவில் இருக்கும். இன்னொன்று ஆறாம் இடத்துல தான் ராசி அதிபதி போகிறாரு அப்படின்னா இடம் விட்டு இடம் போயிடுறதுக்கோ ஜாப் வைஸும் புதிய மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்பது கூடிய சாரத்தில் தான் ஆறில் இருக்கக்கூடிய Guru இருக்க போகிறார். அப்படின்றப்ப வேலை வழி நீங்கள் ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. அது உங்களுக்கு உத்தியோகம் வந்து மிகப்பெரிய அளவில் பொருந்தி வரக்கூடிய உத்தியோகம், உங்களுக்கான மரியாதை தரக்கூடிய உத்தியோகம். என்ன நம்பர் டூவாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இந்த ஆண்டுன்றது நீங்கள் வந்து நம்பர் ஒன் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்பர் டூ ஓகே அப்படின்றது மாதிரி தான். இப்போ நான் போய் சிஇஓ ஆக்கணும் அப்படின்றத விட சிஇஓ அவருக்கு செக்ரட்டரியாக இருக்கலாம் அப்படின்றது நம்பர் டூ பொசிஷனுக்கு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகும். நம்பர் ஒன்றுனா தான் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா இந்த இடத்துல நான்காம் இடத்துல இருக்கிற ராகு ராகு அதுக்குண்டான அண்டர் கிரவுண்டு வேலையெல்லாம் பார்த்துருவார். யார் பார்ப்பாருனாக்கா உங்கள் கூடவே இருக்கங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள், நண்பர்கள், அதாவது இவங்களாம் எப்படி சில விஷயங்கள்லாம் நம்ம நிறைய ஷேர் பண்ணுவோம். நம்முடைய ஃபேமிலி, நம்மளோட ஹஸ்பண்டை பற்றி, நம்ம ஒய்ஃபை பற்றி நிறையா ஷேர் பண்ணுவோம். ஆனால் அவங்க வந்து நமக்கு ஆறுதல் சொல்கிறாங்களோ இல்லையோ, குழு அதாவது கூட இருந்து குடும்பத்தில் குட்டையை குழப்பறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அப்புறம் அவங்கள சமாளிக்கிறது பெருசாகி அவங்க விரோதமாகி அவங்கள வந்து பார்த்தாலே நம்ம இரிட்டேட் ஆகி எரிச்சலாகி அவங்க வந்து அழிஞ்சு போகணும், செத்து போகணும், கண்ட மேனிக்கு அதாவது சாபம் விட்டுக்கிட்டு அலைவோம். நம்ம சாபம் விட்டால் ஒன்றும் நடக்க போகிறது போகிறதில்ல. ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் சாபம் விடுறதுனால ஒரு செயல் நடந்து போயிடுனாக்கா இன்றைக்கி எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வஞ்சிட்டு போயிடலாம். வஞ்சாமனாக்கா உடனே அது நடந்துருனாக்கா அது செஞ்சுட்டு அதாவது அதெல்லாம் ஒரு அதை நமக்கு ஒரு சைக்காலஜிக்கலாக அதை நம்ம அது இப்படி நினைக்கிறோம், அதனால் அது மாதிரி இருக்குது. மற்றபடி சாபம்லாம் பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன கர்மாவோ அந்த கர்மா தான் நடக்கும். வினை விதைத்தவன் வினையறுப்பான், திணை விதைத்தவன் திணையறுப்பான். நெல்லை போட்டுட்டு என்ன கோதுமையாக வரும், கடுகை போட்டு இங்கே என்ன வெந்தயமாக வரும். அதெல்லாம் என்னன்னாக்கா நீங்கள் இது எதை போடுறீங்களோ அதுதாங்க முளைக்கும். நீங்கள் என்ன மாதிரியான தன்மையில் இருந்தீங்களோ அதுதான் அதோட தன்மை தான் உங்களுக்கு பிரதிபலிக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு நான் வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அப்படி அப்படி ஆகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது தான். நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பெண் வந்து கோச்சிக்கிட்டு வருவா புருஷனோட.
என்னை இப்படி சொல்லிட்டான் அப்படி சொல்லிட்டான், அறிவு இல்லைன்ட்டான், கண்டா பண்ணான்னு நம்ம ஃபேமிலியை திட்டிட்டான், போயிட்டான் வந்துட்டான்னு. இந்த தாயார் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அது வந்து நீ என்னம்மா அவர் அப்படி பேசினாருன்னா நீ என்ன பேசுன, அதனால் அவர் இப்படி பேசினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த பிரிந்து போன தம்பதிகள் கூட ஒன்று சேருவாங்க. ஆனால் இந்த தாயார் என்ன பண்ணுவாங்க, அவன் அப்படி பேசிட்டானா, அவன் தான் அறிவு இல்லாதவன், அவனுக்கு எங்கே போச்சு அறிவு, அவன் இப்படி பேசியிருக்கான், அவனோட நீ வாழணும்னு அவசியம் இல்லை, என்கரேஜ். கடைசியில் என்னன்னாக்கா பிரிஞ்சு போனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தா, இந்தம்மா நீ வாழணும் வாழ்க்கை நீ தான் கெடுத்துக்கிட்ட, நான் அப்போ சொன்னேன் உனக்கு எங்கே அறிவு போச்சு அப்படின்னுவாங்க. இப்போ என்னன்னாக்கா நீங்கள் எடுக்கிற டிசிஷன் எப்போ மேரேஜ் ஆகிடுச்சோ அது உங்களுக்கு கணவன் மனைவிக்கு உண்டான விஷயம். அதை நீங்கள் அப்பா அம்மா கூட கிட்ட கூட ஷேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கழுத்துக்கு மேலே போகுது, சின்ன சின்னதுக்கெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா சின்ன சின்ன வீட்டு தகராறு, சின்ன சின்ன பெருக்கிறதுல தகராறு, கோலம் போடுறதுல கோலம் போடுறதுல தகராறு, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு என்னன்னாக்கா அவங்க சதா உங்களை பற்றி நினப்பு. எப்போவுமே காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே. அப்படின்றப்ப என்னன்னாக்கா அது அப்பா அந்த பையனோட அப்பா அம்மாவுக்கும் அப்படி தானே இருக்கும். இது நாள் வரைக்கும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே, தன்னோட கட்டுப்பாடுன்னு இல்லை, தன்னுடைய பாசத்துக்குட்பட்டு இருந்த பையன் அவனுடைய பாசத்தை ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு பெண் வரான்னா அது ஜீரணிக்கிறது பெரிய விஷயம் தானே ஒரு அம்மா. அதை வந்து நம்ம பாதி ரோல் இல்லை முழுசாக நம்ம ஆக்குபை பண்ணுறப்ப தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படிப்பட்ட பொண்ணே நமக்கு வேணாம்டா. இப்போல்லாம் எனக்கு முன்னையெல்லாம் ஏழு எட்டு பத்து பத்து பிள்ளைங்க இருந்தாங்க. அதனால் ஒருத்தர் ஒரு மாதிரினாக்க இன்னொருத்தர் அவள் அப்படி இருக்கா இவ அப்படி இருக்கா அப்படின்னு அவங்களுக்குள்ளே சமாதானம் பண்ணாங்க. இன்றைக்கெல்லாம் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அப்படின்றப்ப ஓவியமாக தெரியுது. அதனால தான் இன்றைக்கி வந்து தான் கூலி வேலை பார்த்தா கூட தான் மூட்டை தூக்குனா கூட அந்த பிள்ளைய கொண்டு போய் கான்வெண்ட்லேயும் இங்கிலீஷ் மீடியத்துலேயும் படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க. தலைக்கு மேலே செலவு பண்ணி அதை போய் படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது படித்தாலும் தருதலையாக போகிறதுக்கான என்ன அமைப்பு இருக்கோ அதானே வரும். அதை விட்டுட்டு நம்மளாம் கஷ்டப்பட்டவங்களாம் மேலே வர முடியாதா? வரலாம். ஆனால் புத்திசாலித்தனமும் சாதுரியத்தனமும் ஏழ்மையிலேயே நீங்கள் வந்து பணக்காரனாகவே இருந்தால் கூட உங்களுடைய ஏழ்மைனா என்ன, பணம் என்ன என்ன, அதோட மதிப்புனா என்ன, அது புரிய பத்து ரூபாய்க்கு எவ்வளோ என்னென்ன பண்ண முடியும், சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எது வரைக்கும் அதை வந்து லிமிட் பண்ண முடியும், எல்லாமே அது வந்து நம்ம வந்து ஹேண்ட்லிங் பண்ணுற விதம், நம்ம சொல்லித்தர விதம் அதில் தான் இருக்கும். நம்ம அதை விட்டுட்டு நான் இன்றைக்கி வெர்ஷன்ஸ் மாறி மாறி அடுத்தடுத்து அப்டேட் ஆகிட்டே இருக்குது ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து வாங்கி வருஷத்துக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம்னா அப்படி தான் மாறுங்க பிள்ளைங்க. அப்படின்றப்ப நம்ம வந்து ரொம்ப ரொம்ப வளர்ப்புன்றது நீங்கள் அடுத்த ஒரு தலைமுறையை உங்களை நீங்கள் வளர்க்க, அதாவது பார்த்துக்கிற கார்டியனை தான் வளர்க்குறீங்கன்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு என் பிள்ளைய வளர்க்கணுன்றதை விட உங்களை வளர்க்க போகிற, உங்களை பார்த்துக்க போகிற ஒரு கார்டியனை நான் வளர்க்க போகிறேன் அப்படின்னா அவனுக்கு வந்து நீ என்னென்னலாம் நீங்கள் பட்ட கஷ்டத்தை அவன் பாதி இல்லை முழுசாகவே படணும். அந்த காசுன்றதை காட்டாமல் இருக்கணும். வாரன் பஃபட் மாதிரி தான் அவருடைய பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு தான் அப்பா உலக பணக்காரன்னு கூட தெரியாமல் மேகசினில் அவங்க அப்பாவோட ஆர்டிக்கலை பார்த்துட்டு வேர்ல்டு ரிச்சஸ்ட் பர்சன் அப்படின்றது போட்டு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து அந்த கட்டிங்கை கொண்டாந்து அம்மா அவங்க அம்மாட்ட காமிச்சு, என்னம்மா நம்ம அப்பா வேர்ல்டு ரிச்சஸ்ட் பர்சன் ஆம்ல இப்படி ஆர்டிக்கல் போட்டிருக்காங்களே. ஆமாடி அப்படிதான்டி சொல்கிறாங்க எல்லோரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு தான் பணக்கார பொண்ணுன்னே அதுக்கு தெரியாமல் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படின்றப்ப என்னன்னாக்கா தன்னுடைய பணத்தோட மதிப்பு நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வந்தோம். அவங்க க பான் வித் கோல்டன் ஸ்பூன் அப்படின்றப்ப அவங்களுக்கு அதை பற்றி தெரியவே தெரியாது. தங்கத்தோட நிறம் தெரியுமோ ஒழிய அதோட விலை தெரியாது, அதோட தரமும் தெரியாது. அப்படின்றப்ப அவங்க வந்து இன்றைக்கி அதாவது அவங்கள வந்து அவங்கள வாழ்கிற வாழ்கிறதுன்றதை விட அவங்கள சின்னதாக ஒரு கைட் பண்ணுங்கள் போதும். அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா உங்களுடைய குழந்தைகளால் தான் நீங்கள் சஃபர் பண்ண போகிறீங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்க சுக்கிரன் ஆறு கூட ஐந்தில் இருக்கான், வேறு கூட யார் இருக்கா அப்படின்றப்ப கூட சூரியன்றது உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் ஒன்பது குடையவன். அப்போ ஒன்பது குடையனும் ஐந்து குடையனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்துல ஒன்பது குடையனும் ஆறு குடையனோடு ஆறாம் அதிபதியாகவும் மாறி இருக்கிறப்ப தந்தை கூட ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, மகனுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு, அப்பா அம்மாவுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு, அதாவது ட்ரையாங்கிள் செக்ஷனில் வந்துடுது. அப்போ இதை தவிர்க்கணும். இந்த இடத்துல கணவன் மனைக்குள்ளே இருக்கிற சின்ன பாண்டேஜ்ன்றது அதிகபட்சம். இதில் மறுமண திருமணங்கள் அல்லது முதல் மணம் அப்படின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஆனால் ராகு ஏழாம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால ரெண்டு பேருமே ராகுவும் புதனோட சாரத்தில் இருக்கனால உங்களுடைய கல்யாணத்து விஷயத்தில் வரன் தேடுற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னாக்க ஃபேக்கான ஃபெல்லோ உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, டேட்டாஸு தவறாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மேட்ரிமோனியில் ச சர்ச் பண்ணுறவங்க ரொம்ப தீர்க்கமாக பாருங்கள். அது ஒரு கொஞ்சம் நாற்பது ஐம்பதாயிரம் போனாலும் பரவாயில்ல, ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிக்கிட்ட டேட்டாவை கொடுத்து அவங்களுடைய டீட்டெயிலை பெற்று அதுக்கப்புறம் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கிற ராகு அந்த வேலையை பார்க்கும். ஏன்னாக்கா உங்களுக்கு மதி மயக்க வைக்கும். ஏன்னா ரெண்டாம் மூணாம் இடத்துல இருக்கிற சனி தயக்கத்தை வைக்கும். இந்த இடத்துல நமக்கு புத்தித்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆறில் நாலில் போய் மறையிறான். அப்படின்றப்ப நம்மளுடைய புத்தி தடுமாற்றம். சும்மா ஒரு இன்ஃபாக்சுவேஷனு ஒரு தோற்றத்தை பார்த்தோம், அவங்க சொல்கிறத வார்த்தைகளை பாத் கேட்டோம், அதுவே நம்ம லைஃப்பை லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்றப்ப ஃப்ரெஷ் மேரேஜ் அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். ரீமேரேஜ் அப்படின்றவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா ஒன்பது குடையவன் யாருனாக்கா சூரியன். சூரியன் இருக்கிறது ஐந்தில் தான் இருக்கான். அப்போ மறுமண திருமணங்கள் அழகாக நடக்கும். அதுவும் திருமணம் வந்து காதல் திருமணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது சடனாக ஒரு சின்ன ஒரு சண்டையில் ஆரம்பித்து அது திருமணத்தில் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆல்ரெடி காயம்பட்டவங்க, ஆல்ரெடி நான் வந்து டிவோர்ஸ் ஆகிடுச்சு, ஆல்ரெடி நான் செப்பரேஷனில் இருக்கேன், ஆல்ரெடி நான் வந்து பேப்பர் போட்டேன், அந்த மாதிரி இருக்கவங்க ரீஜாயின் பண்ண முடியுமான்னு பாருங்கள். முடியலைனாக்க மட்டும் மறுமணத்துக்கான வாய்ப்புகளை தேடுங்க. ஏன்னா ரீஜாயின்றது இந்த இடத்துல உங்களுக்கு புதன் தான். புதன் வந்து சேர்ந்து தான் யார் ஐந்துக்கு ஒன்று சேர்ந்து தான் நாலில் இருக்காங்க. அப்போ இப்போதைக்கு சின்னதாக ஒரு தடை தான் இருக்கும். அவங்கள பற்றி ஒரு நெகட்டிவ் தாட்டு தான் இருக்கும். அந்த நெகட்டிவ் தாட்டும் அந்த திசா புத்தி மாறினமே அது சேஞ்ச் ஓவர் ஆகிடும். அப்படின்றப்ப ரீஜாயின் பண்ண முடியுமான்றது யோசிச்சு பாருங்கள். ரீஜாயின் பண்ண முடிஞ்சால் அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் அதை விட்டுட்டு அடுத்த இந்த கேரக்டரே வேணாம், வேறு கேரக்டர் எடுத்துக்கிறேன் அப்படின்னம்னாக்கா இது வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான லைஃப்பை நம்ம லீட் பண்ண. அப்போ வந்து பயந்து பயந்து இருக்கணும். ஏன்னா எப்போ எந்த வார்த்தை எப்போ வா வாயில் வரும்னே தெரியாது. ஏன்னா பழைய நபர் கூட நம்மளை எப்படி திட்டியிருப்பாங்களோ அதை கூட நம்ம தாங்கியிருப்போம். இப்போ அதை பழைய வாழ்க்கையை பற்றி ஒரு சின்ன வார்த்தை பேசினா கூட நம்மளால் தாங்க முடியாமல் போயிடும். ஏன்னாக்கா நம்மளுக்கும் சென்சிட்டிவான மைண்டு தான் இருக்கும், பிரெயின் தான் இருக்கும். நமக்கு ஆல்ரெடி தனுசுக்கு வந்து ஒரு டார்கெட் மைண்டட் இருக்கும். அதிகபட்சம் ஏதாவது உங்களுக்குன்னு லட்சிய குறிக்கோளோடு இருக்கும். இன்டர்னல் லைஃப்ன்றது பெருசாக கூட எடுத்துக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ள ஒரு அந்யூன்யத்தன்மை, தாம்பத்தியத்தன்மை கூட குறைவாக தான் வச்சுருப்பீங்க. அப்படின்றப்ப புற விஷயங்களில் அதிகமாக அக்கறை காட்டுவீங்க, அக விஷயங்களில் கம்மியாக காட்டுவீங்க. அதுவே உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் பிரேக்கப் ஆகிறதுக்கான அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய லைஃப் வேறு அமைஞ்சிட்டா நீங்கள் பெரிய ஒரு யோகாதிபதி தான் இன்னும் சொல்ல போனால். ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால மிகப்பெரிய யோகத்தை இந்த டைம் இந்த குரோதி ஆண்டுன்றது மிகப்பெரிய ஒரு யூட்டன். அதிகபட்சம் இந்த தேர்ந்தெடுக்கிற தன்மையில் வாழ்க்கை பேரை தேர்ந்தெடுக்கிற தன்மையில் கரெக்டாக இருங்க. எனக்கு இப்போ சின்ன சின்ன டிஸ்பியூட் வந்தால் கூட அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுங்க. அது வந்து இன்னும் பெருசாக்கி ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெருசாக நீங்கள் வந்து அதை டிசைன் பண்ணிடாமல் இருந்தீங்கனாலே இந்த குரோதி ஆண்டுன்றது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸான ஆண்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மேற்கொண்டு குருவை பற்றி இந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை இன்னும் வரையறுக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக போடுங்க. அதுக்குண்டான காணொலிகளை நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னம்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடுங்க. அந்த கேள்வியை பதிவிடுங்க, அதுக்கு பதில் நான் பதிவிடுறேன். அது அன்னியில் உங்களுடைய ஜாதகத்தை ரிசர்ச் பண்ணணும், உங்களுக்கான கேள்விகள் இருக்குது, அந்த கேள்வியில் பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு மெசேஜாக சென்ட் பண்ணுங்கள். யாரும் கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் எடுக்கிறதுக்கான ஆள்கள் கிடையாது. நீங்கள் மெசேஜ் சென்ட் பண்ணதும் அதை நான் வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் என்னென்ன சொல்கிறோமோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சொல்கிறாங்களோ அது வந்து கடைப்பிடிக்கும் பட்சத்தில் உங்களுக்கான தீர்வுகள் உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில், உங்களுடைய தசாப்தியின் அடிப்படையில் என்ன மாதிரியான தன்மைகளில் நீங்கள் அந்த பிரச்சனையில் இருக்கீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எப்போ வெளியே வருவீங்க அப்படின்றது தீர்வுகளை நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.